அக்காளுக்கும் தங்கச்சிக்கும் என்னை பார்த்து எப்படி தெரியுது? அவ என்னவோ வீடை கூட்டுங்கிறா, இவ என்னமோ சாணி இல்லைங்கிறா. ஏன் அவ ஒரு 2 நாள் எனக்கான வேலையெல்லாம் செஞ்சா என்ன குறைஞ்சா போயிடுவா? இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த மனுஷனால எல்லாம் வந்த நிலைமை. ச்சே, இந்த வீட்டில் நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்தேன்? நல்லா ராணி கணக்கா தின்னு தட்டை கூட எடுத்ததில்ல. இவளுக்கு 2 பேரும் எனக்கு அம்புட்டு சேவை செஞ்சுட்டு கிடந்தாளுங்க. பிச்சை காசு 5 லட்ச ரூபா, அதுக்கு இம்புட்டு வேலையா? இருக்கட்டும் இருக்கட்டும். மோர் வேணுமா மோர்? அதுவும் நேற்று வந்தவ அந்த முல்லை, அவ முன்னாடியே என்ன அசிங்கப்படுத்துறாளுங்க. ஏன் 2 நாள் அவ கூட்டி சாணி எல்லாம் மாட்டாளா? அப்படியே பெரிய அம்பானி பரம்பரை. இவ குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தா ஊடு தாங்காது நாடு தாங்காது. கழுதை எல்லாம் அதை அதை வீட்டில் செஞ்சுட்டு இருந்தது தானே. என்ன மாதிரி சொகுசா வளர்ந்ததுங்களா எல்லாம்? அங்க இருக்க எவ்வளவு ஒருத்தி ஏன் பவுசு கீடா வாழ்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், வட்டியை முதலமா வச்சு செஞ்சு விடுறவளுகளை. என்கிட்டே மோதிட்டாள்கள்ல, எதையும் இந்த நிர்மலா லேசில் மறக்க மாட்டா.
முல்ல வா வந்து உட்காரு. ஏன் நின்னுகிட்டே இருக்கிறவ?
இக்கா இருக்கட்டும்க்கா, நானே போய் மோர் எடுத்துட்டு வரேன். பாவம் அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல போல. ரொம்ப நேரமா உள்ள இருந்து ஆளையும் காணோம், சத்தமா வருது.
ஆமா, மோர் எடுத்துட்டு வர்றது பெரிய இந்த வேலை. பேசாம உட்கார முடியல, அதெல்லாம் தெரியும்.
ஏக்கா.
அக்காவும் இல்ல பொக்காவும் இல்ல, பேசாம வந்து உட்கார சொல்லிட்டேன். இன்னொரு வார்த்தை நீ பேசக்கூடாது. வந்து என் பக்கத்துல உட்காரு.
இல்லக்கா, அது வந்து சரி பரவாயில்ல, நான் நிக்கேன், நான் ஒன்றும் பண்ணல.
உட்காருங்கிறல்ல. இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. என்ன நாத்து, மோர் ரெடி ஆயிட்டா?
இவளுக்கு கெட்ட கேட்டுக்கு மோர் வேற.
என்ன நாத்து சத்தத்தை காணோம்?
ஆ வாரேன் வாரேன்.
இங்க பாரு நாத்து, நீ பாட்டுக்கு எப்போதும் போல வெறும் மோரை கடைஞ்சி எடுத்துட்டு வந்துடாத. நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி மாங்காய்லாம் வெட்டி போட்டு ரெண்டு இஞ்சி தட்டி போட்டு கொஞ்சமா உப்புத்தூள் போட்டு நல்லா ஆத்தி எடுத்துட்டு வா. நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு வாமா.
ஓஹோ, உனக்கு அதெல்லாம் கேக்குதோ? இரு இரு, அதோட சேர்த்து என்னென்ன கலக்கறேன்னு மட்டும் பாரு. எங்க அந்த டப்பா? ஆ இதோ இங்க இருக்கு. 2 நாளா காலையில போகலையேன்னு இந்த பேதி மாத்திரையை வாங்கி வச்சேன். இன்னைக்கு இவர்களுக்கு இதை போட்டு கொடுத்துற வேண்டியதான். எத்தனை மாத்திரை போடுறது? எதுக்கு எண்ணிக்கிட்டு மொத்தமா போட்டுருவான். போடு போடு போடு, எல்லாத்தையும் போட்டு விடு. பேச்சாடி பேசுறீங்க, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுறீங்க. இன்னையோட உங்க கதை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இருக்குடி உங்களுக்கு, இன்னையோட உங்க கதை முடிஞ்சுச்சு.
என்ன நாத்து சீக்கிரமா?
இதான் வாரேன்.
இல்ல மாப்பிள்ளை கிட்ட இருந்தது போனகீன்னு வந்துச்சா?
ஆ பேசினாருக்கா.
மாப்பிள்ளைய பத்தி பேசினாலே முகத்துல எம்பிட்டு சந்தோஷம். வர வேண்டியதான் வர வேண்டியதான். இந்த பக்கம் வந்தாதானே பொண்ணு கலகு.
போங்கக்கா, சிரிப்பாடி சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும். சிரிங்க சிரிங்க. இன்னும் எம்புட்டு நேரம் இந்த சிரிப்புன்னு பார்க்குறேன். இன்னையோட உங்க கதை க்ளோஸு. ஒரு டப்பா பேதி மாத்திரையை கலந்து வச்சிருக்கேன்ல, இனிமே சிரிக்கவே முடியாது.
யாரு அட நாத்து, நீ தானே மோர் எடுத்துட்டு வந்துட்டியா? இத குடு.
இந்தாங்க குடிங்க.
அடடே, சொன்ன மாதிரியே கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்துட்டியே. Super super.
ஆ குடிங்க குடிங்க.
நாங்க குடிக்கிறது இருக்கட்டும், நீ பின்னாடி சாணி அள்ளுறத அப்படியே போட்டுட்டு வந்திருக்க. நானும் முள்ளைய கூட்டிட்டு வந்துட்டேன். அக்கா வந்து பார்த்தா வருத்தப்படுவாங்க. ஒரு எட்டு போய் அதை அள்ளிட்டு வந்துடுறியா?
நீங்கள் குடிச்சிட்டு தந்தீங்கன்னா வாங்கி வச்சுட்டு போவேன் அக்கா. அதனால என்னக்கா, நான் வாங்கி வச்சுக்கிறேன், நீங்கள் போங்க.
அதான் முல்லை இருக்கால்ல. இல்ல நான் தான் போட்டுக்க போறேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? சொன்ன வேலையை செய் நாத்து. எதுக்கு சும்மா குறு குறு நின்று எங்களை பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆ சரி சரி, நீங்கள் மறக்காமல் மோரை மட்டும் குடிச்சிருங்க.
ம் போ.
ஆ சரி, நீங்கள் பார்த்து பருமையாக ரெண்டு பேரும் குடிச்சிருங்க, மிச்சம் வைக்காமல் குடிச்சிருங்க. ஆ சரிக்கா. இருந்து இதுங்க குடிக்கிற அழகை பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா எப்படி போக மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இதுங்க குடிச்சு முடிக்கட்டும், பிறகு வந்து பார்த்துக்குவோம். எப்படியோ நம்ம நினச்சது நடந்தா சரி.
என்ன நாத்து பாசம் இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா இருக்கு, சரியில்லையே.
ஏக்கா பரவாயில்லக்கா, நம்ம மேலே எம்பு டக்கரையே இத்தனை வாட்டி குடிங்க குடிங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அக்கறை கொஞ்சம் தப்பா தான் படுது. சரி கழுத இருக்கட்டும், வா மோர குடிப்போம்.
ஆ சரிக்கா, நீங்கள் குடிச்சிட்டு எனக்கு கொடுங்க.
ஆ. அட யார் இந்நேரத்துக்கு ஃபோன் அடிக்கிறது? நிம்மதியா ஒரு மோரை குடிக்க முடியுதா? பாரு.
ஏக்கா ஃபர்ஸ்ட் யாருன்னு பாருங்கக்கா.
அட நம்ம மல்லூசா, பக்கத்துல இருக்க வனசா வீட்டுக்கு போனதுக்கெல்லாம் ஒரு போனா? என்ன விஷயம்? எதுக்கு இந்த அக்கா போனை போடுது? அட்டன் பண்ணி கேட்போம். ஹலோ மல்லூஸ், சொல்லுங்க. பக்கத்துல இருக்க வனசா வீட்டுக்கு போனதுக்கெல்லாம் ஒரு போனா? அடே உமா, நான் சொல்றத ஒரு வாட்டி கேளுடி. போனை எடுத்தோன்னே இப்படி பட்டாசு மாதிரி பொரிஞ்சு தள்ளாத. நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேளு. ஆ சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க. அது ஒண்ணுமில்லடி, ஒத்தராசாக்கு முல்லைக்கு பிளவுஸ் தைக்கலான்னு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அவ ஒரு வாட்டி முல்லையை நேர்ல வந்து அளவு கொடுக்க சொல்றா. அளவு பிளவுஸ்லாம் சரி வராதுக்கா, ஆனா நேர்ல பார்த்தாதான் கரெக்டா தைச்சு தர முடியுங்கிறா. அது மட்டும் இல்லாம முல்லை அந்த பிளவுஸை தைச்சு எப்படியும் 2-3 வருஷம் இருக்குமா. இப்ப கொஞ்சம் உடம்பு மாறி கீறி இருந்துச்சுன்னா நிச்சயத்துல போட்டு நிக்கிறது இல்ல, நல்லதால இருக்கணும். அதனால அவளும் நீயும் ஒரு எட்டு வாங்கடி. அவளை தனியா கினியா அனுப்பி வச்சிடாத. நிச்சயத்துக்கான பொண்ணு தனியாலாம் வரக்கூடாது, கூட நீ வந்துரு. ஓ அப்படியா, சரி சரி, நீங்க சொல்றதும் சரிதான். நிச்சயத்துக்கு போடுற பிளவுஸு நல்ல மாதிரி இருந்தா தானே நல்லா இருக்கும். இப்பதான் அந்த கட்டு இந்த கட்டு அப்படின்னு நிறைய சொல்றாங்களே, அப்படிதான் தைக்கணும். நான் முல்லையை கூட்டிக்கிட்டு உடனே வரேன். ஆ அப்ப சரி அப்ப சரி, சீக்கிரம் வா. நானும் மனசாவும் வாசல்ல தான் உட்காந்துருக்கோம். அப்படியே வந்து அளவு எடுத்துக்கலாம், சீக்கிரம் வாங்க. அவ வேற வெளியே எங்கேயோ போகணுமா, எனக்காக தான் இப்ப உட்காந்துருக்கா. ஓ அப்படியா, சரி சரி, உடனே வாரோம். அவளை ஒரு 5 நிமிஷம் பொறுக்க சொல்லுங்க. வந்தானே அளவு எடுத்துட்டு அவ எங்க வேணா போகட்டும். ஆ இருப்பா இருப்பா, சீக்கிரம் வாங்க.
ஏக்கா என்னக்கா எங்க வரேங்கிறீங்க? எங்க வெளியே போற வேலை இருக்கா?
எனக்கு இல்லடி அம்மா, உனக்கு தான் இருக்கு. வா, ஒரு எட்டு வனசா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துருவோம்.
ஏங்கா?
ஒன்றும் இல்லடி, வனசா நேர்ல ஒன்று ஒரு வாட்டி அளவு எடுத்துக்கிறாளாம், அந்த ப்ளவுஸ் சரி வராதுங்கிறாளாம். அதான் ஒரு எட்டு வந்தேன்னா போய் அளவு கொடுத்துட்டு வந்துடலாம்.
சரிக்கா வாங்க போலாம்.
ஆ, மோரை வேற விட்டுட்டு போறோமே. சரி இருக்கட்டும், பிறகு வந்து குடிச்சுக்குவோம். சரி முல்ல, நடைய கட்டு போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிக்கா. எப்பா கத்திரி வெயில் இப்படி மண்டைய பொளந்தா இனி நம்ம எப்படி ஊர்ல வாழ்றது? ச்சே, இந்த போடு போடுது. செத்த போய் இந்த பங்கச்சத்தை பார்த்துட்டு வரலாம்னா பார்த்துட்டு வரத்துக்குள்ள நான் போயிடுவேன் போல. ச்சே, என்ன வெயில் என்ன வெயில். அடடடடா, நம்ம வெயில்ல வந்தது தெரிஞ்சே யாரும் மோரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. சரி, தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குமா நினைச்சோம், இப்போ மோரே கிடைச்சிருக்கே, நல்லா எடுத்து குடிச்சு விடுவான். எப்பா மோர்னா இதையே நல்ல மோர், வெயிலுக்கு அதுக்கும் என்ன அருமையா இருக்கு. எப்பா இப்போதாண்டா யானை பழம் வந்த மாதிரி இருக்கு. என்ன மோர் என்ன மோர், வழக்கமா இருக்க மோரோட இந்த மோர் ஒரு தனி ருசி தான். அது இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா அருமையால இருந்துச்சு. யார் வச்சதுன்னு தெரில, வச்சவனுக்கு நன்றி தான் சொல்லணும். ஒரு தூக்கத்தை பாடுவோம். அவ அவ அவவ அவவ அவ அவ. ச்சே, இவன் மோரை குடிக்கிறத நின்று பார்த்து சந்தோஷப்படலான்னு பார்த்தா இப்படி நம்மள உள்ள போய் சொல்லிட்டாங்களே. இருக்கட்டும் கழுத, இன்னும் சத்த நேரத்தில் அவ துண்டை காணும் துடியா காணும்னு ஓடல. நான் நிம்மி இல்லை, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க தானே நான் காத்துக்கிட்டு கிடக்கேன். இன்னும் 2 நிமிஷத்துல எல்லா தத்தோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். எதுக்கு ஒரு எட்டு போய் பார்ப்போம் அவ எந்த நிலைமையில கிடக்கான்னு. என்ன ஏதோ வித்தியாசமா சத்தம் கேக்குது, எங்க இருந்து கேக்குது? நம்ம வயிற்றுல இருந்து கேக்குற மாதிரி தெரியுதே. ஐயோ ஆமா, நம்மளால முடியலையே. ஐயோ ஓடடி அலமேலு, எங்க ஒருத்தரையும் காணோம். ஒண்ணுக்கு 2 பேரும் எங்கன்னு தெரியலையே. இந்நேரம் நம்ம கடந்து பேதி மாத்திரம் அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். எங்க போனாலுங்க என்ன ஆனாலுங்கன்னு என் கண்ணால பார்த்தாதான் எனக்கு திருப்தி படும். வரேன்டி வரேன். ஐயோ அம்மா முடியலையே முடியலையே. மோட்டார் தண்ணியை திறந்து விட்ட மாதிரி இப்படி நிக்காம போகுதே. அணை போட்டு அடைச்சாலும் நிறுத்த முடியலையே. போற போக்க பார்த்தா நான் போய் சேர்ந்துருவேன் போலயே. எவ பார்த்த வேலைன்னு தெரியல. எங்க ஒருத்தையும் காணோம். ஐயோ அம்மா முடியலையே முடியலையே. அம்மா இங்க என்ன பண்ற தரையில உட்காந்துக்கிட்டு? அதான் அம்புட்டு பெரிய சேர் இருக்குல்ல, அதுல உட்கார வேண்டியதானே, எதுக்கு இப்ப தரையில உட்காந்துட்டு இருக்க? அடி பெத்த ஆத்தா இப்படி மண்ணுல தரிஞ்சு உட்காந்துருக்கேன்னு என்ன ஏதுன்னு கேக்குறியா? என்னால முடியலடி. என்னம்மா என்ன ஆச்சு உனக்கு? ஐயோ மறுபடியும் அடமெல்லாம் வெளுத்து வாங்க போகுதே. ஐயோ ஆண்டவா காப்பாத்து. ஐயோ அம்மா எங்க போற? எதுக்கு இந்த அம்மா இப்ப 4 கால்ல நடந்து போகுது? ஏதோ பைப்பை திறந்து விட்டு சத்தம் வேற கேக்குது. நம்ம வீட்டு பைப்பு மூடி தானே இருக்கு. ஐயோ அம்மா முடியலையே முடியலையே. அம்மா என்ன ஆச்சு? எங்க போயிட்டு போயிட்டு வர? முடியல முடியலன்னு வேற சொல்ற, என்ன ஆச்சு? அம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? நீ இப்பெல்லாம் படுக்க மாட்டியே, என்ன ஆச்சு?
அடியே நிம்மி, எனக்கு நிக்காம போகுதுடி, வயிறை கலக்கி கலக்கி போகுது.
அம்மா என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, ஒரு வாட்டி இல்ல 30 வாட்டி போயிடுச்சு. இன்னும் 4 வாட்டி போச்சுன்னா உன் அம்மாவும் போய் சேர்ந்துருவேன். இதுக்குதான் வயசான காலத்துல வாயை கட்டு வாயை கட்டுங்கிறது. சொன்னா கேட்டா தானே. எதையாவது தின்ன வேண்டியது, அங்க அது விற்கிது இங்க இது விற்கிதுன்னு வாங்கி வாங்கி தின்ன வேண்டியது, அப்புறம் இப்படி படுத்து கிடக்க வேண்டியது. அடி உன் வேற சத்தியமான ஒன்றும் தின்னடி. கடை வீதிக்கு கூட போகலையே. போனேன் பங்கச்சத்தை பார்த்தே வந்துட்டேன். அவ கொடுத்த காப்பியை கூட குடிக்கலடி. அப்புறம் என்னத்தை தான் தின்னு தொலைஞ்ச? அடி சரியா சொன்னடி. இங்க யாரோ மோர் கலந்து வச்சிருந்தாங்க, அதை தான் கொஞ்சம் குடிச்சேன். அதுல இருந்து இப்படி கிடக்க. என்னது மோரை நீ குடிச்சியா? ஆமாண்டி, வெயில் அலைஞ்சு திரிஞ்சு வந்தேனே மோரை யாரோ வச்சிருக்காங்களேன்னு எடுத்து குடிச்சேன். அதை குடிச்சல இருந்து இப்படிதான் போயாம போகுது. ஐயோ நிம்மி, ஆள் மாறி போச்சு. அம்மாவோட இந்த நிலைமைக்கு நீ தான் காரணமா? என்ன அம்மா படுத்து கிடக்கு, நிம்மி வேற வாசல்ல நிக்கிறா. ஏம்மா என்ன ஆச்சுமா, ஏன் இங்க படுத்திருக்க? வா உள்ள வந்து படு. என்ன நீயா? ஆமா நிம்மி, அம்மாக்கு என்ன ஆச்சு? செத்த தள்ளு. ஏம்மா என்னம்மா ஏன் இங்க படுத்திருக்க, என்ன ஆச்சு? வா உள்ள வந்து படு. ஐயா நான் பெத்த மக்கா, உங்க அம்மாலாம் உன்னை விட்டு போற காலம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏம்மா என்ன சொல்ற? ஐயா என்னால ஒண்ணும் பேச முடியல. ஐயா எனக்கு நெஞ்செல்லாம் படபடன்னு வருது, மயக்கமா வருதே. எம்மா உனக்கு என்ன ஆச்சு? அம்மா அம்மா.